வணக்கம் வெற்றியாளர்களை நம்மளோட இந்தியா குரோ புவஸ்ட்ரா குரோ மேஜிக்கோட ப்ராடக்ட் பத்தின சூப்பரான ஒரு அக்ரோ ப்ராடக்டோட ரிசல்ட்டு இப்போ நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட மகாகுரு கிரேட் டைமண்ட் எக்ஸிகூட்டிவ் டாக்டர் மோகனன் சாரோட வீட்டு தோட்டத்தில் பார்க்க போகிறோம் சார் வந்து பின்னாடி தோட்டத்தை கூப்பிட்டு போனாங்க இடையில ஒரு மரவள்ளி கிழங்கு இருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்னாங்க மரவள்ளி கிழங்கு தானே சரி லைட்டாக தோணுன்னா வந்துடும் நினச்சிட்டு போனோம் அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட புவஸ்ட்ரா நம்மளோட குரோ மேஜிக்கோட பயங்கர ரிசல்ட்டு செடியே பார்த்தா மாதிரி இருந்துச்சு சார் சொன்னாங்க நேற்று தான் ஒரு கிழங்கு தோண்டுன்னு ஒரு வீடியோ காமிச்சாங்க நேற்று அவங்க தோட்டத்தில் இருந்த அந்த தோட்டக்காரங்க கொண்டு போய்விடறாங்க நம்மளோட கிழங்கு அவ்வளோ பெருசு இருந்துச்சு முப்பத்தஞ்சு கிலோ அந்த முதல்ல தோண்டின கிழங்கு அதுக்கூட நாங்கள் தோண்ட ஆரம்பித்தோம் எல்லாேருமே நம்மளோட கிரேட் லீடர் மிஸ்டர் மனோஜ் சாரும் வந்திருந்தாங்க எல்லாருமே தோண்ட ஆரம்பிச்சிருந்தோம் பார்த்திங்கன்னா தெரியும் தோண்ட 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 பார்த்திங்க அப்படின்னா அவ்வளவு பெரிய சைஸ் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மரவள்ளிக்கிழங்கு பார்த்ததே இல்லை தூக்கவே முடியல மூணு பேர் சேர்ந்து தான் அதை தூக்க முடியல அந்த மாதிரி இருந்தது இந்த இவ்வளவு சைஸில் பார்த்ததே இல்லை அப்படின்னாங்க நார்மலாக ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது அதோடய சைஸ் உங்களுக்கு தெரியாது ஃபோட்டோவில் வீடியோவில் நார்மலாக தான் தெரியும் ஆனால் ஒவ்வொன்றுமே அவ்வளோ சைஸாக இருந்துச்சு ஒரு ரிசல்ட்டு நம்மளோட போஸ்டாக கிடச்சிருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நம்மளோட கடவுள் மோரன்சாருக்கும் எம்ஐ மேனேஜ்மெண்ட்டுக்கும் எம்ஐ அக்ரோ ப்ராடக்ட் கொடுத்த சயின்டிஸ்ட் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்குவோம் சூப்பரான ஒரு டெஸ்ட் எல்லாரும் எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க தேங்க் யூ ஜெய் மை லிஃப்ட்